ஒரிஜினல் காளான் சில்லி பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் பாஸ்ட் ஃபுட்டாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு நாங்கள் சொல்லித்தர போகிறோம். Welcome to Poun Foods. நான் உங்கள் Poun Amma.
எனதருமை சகோதர சகோதரிகளை, காளான் சில்லி அப்படின்னாலே நிறைய பேர் இன்னைக்கு அந்த முட்டைக்கோசு மைதா மாவுல போடுறது தான் மைண்டில் வச்சிருப்பீங்க. ஸோ அதனால தான் ஒரிஜினல் காளான் சில்லி. ஏன்னா ஒரிஜினல் பட்டன் காளான்ல நம்ம செய்ய போகிறோம், செயற்கை காளான் தான் அது. ஸோ அதனால தான் அந்த வார்த்தையை போட்டிருக்கிறோம். குரு வைத்திய உணவே மருந்து. ஸோ கவனமாக பாருங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுகளுக்கு நிறைய பேர் அடிமை. எங் நம்மளோட எந்த சேனலில் பார்த்தாலும் சரி, ஜெம்சி பவுன் ஃபுட்ஸு, ஜெம்சி குருங்கிற ப்ரொஃபைல் எதில் பார்த்தாலும் சரி, நல்லா நோட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டுகளுக்கு இன்னைக்கு நிறைய பேர் அடிமை. அதை வந்து சாப்பிடாதேன்னு சொன்னோம்னா நம்மக்கிட்ட வேணா அப்படி இருப்பாங்களோ இல்லையோ, வெளியே போனால் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஏதாவது ஒரு இடத்துல டெம்ப் ஆகி சாப்பிட்ருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் தெளிவாக சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்சதை உங்கள் வீட்டு குழந்தைகளோ கணவரோ மனைவியோ ஏன் வயதானவர்களோ கூட இதை விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் முதல் கட்டம் சொல்லி பாருங்க. அப்படி முடியாதவங்க வெளியே போய் திருட்டுத்தனமாக சாப்பிட்ருவாங்கங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களே இந்த மாதிரி சத்தானதாக செஞ்சு போட்டுருங்க. இது பட்டன் காளானை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான காணொலி அல்ல. செயற்கை காளானை நம்ம பெருமளவு தவிர்க்கிறோம். இயற்கையாக முளைச்சி வர்றதை தான் பயன்படுத்துகிறோம். இல்லை வளர்த்துறதா இருந்தாலுமே சிப்பி காளானை தான் அதிகமாக நம்ம ட்ரை பண்ண சொல்கிறோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இந்த பட்டன் காளானை நீங்கள் பயன்படுத்தினா, சரிங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டன் மஷ்ரூமை நீங்கள் வந்து பயன்படுத்தினா இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நாங்கள் இதுலேயும் பல வருடமாக எங்களோட ஆராய்ச்சியை உட்புகுத்தி எதெல்லாம் சேர்த்தி சமைச்சா சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி சமைச்சிக்கிறது, அதுக்கு முன்னாடி அதோட பாதிப்பை எப்படி தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி பயன்படுத்தி பலன் பெற்றதை உலக மக்களாகிய நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்கோடு வைப்பது. ஸோ வழக்கம் போல் டிஸ்கிளைமர் முடிஞ்சது, ஆரம்பிக்கலாங்களா மேட்ரு? ஸோ பாரம்பரிய முறையிலான ஃபாஸ்ட் ஃபுட் பவுன் ஃபுட்ஸுடையது. ஓகேங்களா? ஸோ எனதருமை சகோதர சகோதரிகளை, இப்போ உள்ள போறதுக்கு முன்னாடி பொதுவாக உங்களுக்கு சில விஷயங்களை விளக்கணும். இப்போ இது வந்து சுத்தம் பண்ணி எடுத்தது, நாட் சுத்தி, சுத்தம் மட்டும்தான் பண்ணியிருக்கோம், சுத்தி செய்யலை, இனிமேல் தான் பண்ண போகிறோம். ம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இப்படி தான் பிளாஸ்டிக்கில் வருது. ஒரு சகோதரர் வேறு பிளாஸ்டிக்லாம் வந்தால் அதை ஹீட்லாம் இதாயிராதா அதாயிராதான்னு. இப்போ இது இந்த மாதிரி போட்டு வந்தால் வராமையே போயிடும். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிறத நம்ம பிரித்து அது எப்படி இருக்குதுன்னு காட்டுறோம். நான் வாங்கியெல்லாம் நல்லா கலராக தான் இருந்தது. நேற்று வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் வைக்கல. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இந்த கருப்பு கருப்பாக இருக்கும், கருப்பு கருப்பாக இருக்கும்னு பல நிகழ்ச்சியில் நான் உங்கள் முன்னாடி சொல்லியிருப்பேன். எல்லோருக்கும் நல்லா தெளிவாக தெரியுது, பார்த்துக்குங்க. கருப்பு கருப்பாக இருக்குது. என்னது இதோ தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காளானுக்காக அவங்க போட்டிருக்கிற மண்ணிலிருந்து அந்த செட்டப்லேருந்து பிச்சுட்டு மேலே முளைச்சி வரையில் வர்றது. சிலது தெளிச்சதும் கூட இருக்கும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ இது இந்த மாதிரி இருக்கிறத மட்டுமே சுத்தம் பண்ணி எடுத்திருக்கிறது இந்த பக்கம் இருக்குது. ஓகே, ஸோ இது காட்டுறதுக்காக இப்படி நம்ம பிரித்து உங்கள் முன்னாடி காண்பிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது சுத்தி செய்து எடுத்துட்டாங்க இப்போ நம்ம. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா ஒவ்வொன்றா கட் பண்ணுறோம். முதல்ல தெளிவாக பார்த்துங்க, கட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுங்க. நாள் பட்டதாக இருந்ததுன்னா தொட்ட உடனே என்ன ஆகுன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, டோப்பா மூடியாக பிஞ்சு பிஞ்சு போகும். என்னவாகும்? இப்போ நீங்கள் இப்படி வெட்டுனீங்கன்னு வைங்களேன், இது தனியாக அது தனியாக, எது அதோட தண்டு பகுதி தனியாக இது தனியாக சீக்கிரம் சீக்கிரம் போயிடும். இது ஓரளவுக்கு புதுசு, ரொம்ப புதுசல்ல, ஓரளவுக்கு புதுசு, குறைஞ்சது ரெண்டு நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதோட சைஸுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துலேயும் அந்த தண்டு பகுதி இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? எவ்வளவு சிறுசாக இருந்தாலும் அதோடைய தண்டு பகுதி எல்லாத்துலேயும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கங்க. நம்ம பயன்படுத்தக்கூடியது இனி எண்ணெயும் கம்மியாக தான். ஸோ பயன்படுத்துகிற எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் பாம் ஆயில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லைஸ்டாக இருக்கும். ஏற்கனவே Poun Amma அருவாமனையில் அறுத்தது இல்லைங்க. ஸோ அவங்க அறுக்க ட்ரை பண்ணையில் கையில் பிடிக்கல தனித்தனியாக டோப்பா மூடி மாதிரி கழுண்டு வந்துருச்சு. ஸோ அதனால் இப்போ கட் பண்ணுறத சொல்கிறேன். இது அதோடைய வயசை கண்டுபிடிக்கிறதுக்கானது. முதல்ல நம்ம எடுத்திருக்கிறது ஃப்ரெஷ்ஷாக இல்லையா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டு உள்ள கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான தரத்தில் இல்லாதது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சில்லிக்கு பயன்படுத்துகிறனால இந்த இதையை மட்டும் கட் பண்ணிடுறோம். இது ரெண்டுலேயுமே இருக்குது. இப்போது உங்களுக்கு புரிதலுக்காக வேற ஒன்றில் இருக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கெட்டு போன காளான். ஸோ பேக்கெட்டில் கெட்டு இருக்குது. ஸோ இதையும் தனியாக செக் பண்ணி காட்டுறேன். முதல்ல பக்குவமாக தேர்ந்தெடுக்கணும், அப்புறம்தான் அதில் பாதிப்பை குறைக்க முடியும், சக்தியை கூட்ட முடியும், மதிப்பு கூட்ட முடியும். நல்லா நோட் பண்ணி. இப்போ இது தரமானதாக இருக்குது. இதை கட் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இதோடைய தண்டு பகுதிக்கும் இதோடைய தண்டு பகுதிக்கும் உங்களால் வித்தியாசத்தை பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ எனதருமை சகோதர சகோதரிகளை, இதோடைய க்ளோஸ் எல்லாம் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் பார்த்துங்க. நம்மளுக்கெல்லாம் எடிட்டிங் வசதி இல்லை, அதனால் க்ளோஸ் எல்லாம் நம்ம வர வைக்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிறத புரிதலை பார்த்துங்க. இது நல்லா இருக்கிற தண்டு, இது மோசமான தண்டு. நீங்கள் அறுக்கையிலேயே தெரியும் இந்த இடத்துல கெட்டு போன மாதிரி இருக்குது. ஸோ இந்த தண்டை அறவே தவிர்த்திடணும். காளான்ல சில்லி போடையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பூஞ்சை கொஞ்சம் பிசங்குனா பாய்சன். என்னது நம்ம பயன்படுத்துறது பூஞ்சை. இது வந்து உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பூஞ்சை. ஓகேங்களா? அதே நேரம் அந்த நல்லது செய்யற பூஞ்சையிலையும் ஏதாவது பிரச்சனை இருக்குதாங்கிறது தெளிவாக பண்ணிக்கங்க. யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகுதுங்கிறவங்க, மற்ற சைடு எஃபெக்ட் வருது, முழங்கால் முழங்காலுக்கு வலிக்குதுங்கிறவங்க எல்லாமே கவனமாக பார்த்துங்க. பூஞ்சை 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 நம்ம பயன்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? ஃபங்கஸ் ம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருதுங்கிறவங்க இதுவும் ஒரு வகையான பூஞ்சை நம்ம பயன்படுத்துறது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல இருக்கிறத அறுத்து எடுத்துடலாம். ஸோ இப்போ எடுத்து வச்சிருக்கிறத தூக்கி போட வேண்டாம். இதை சுத்தி செஞ்சு நம்ம குழம்புல வேற மாதிரி பயன்படுத்த முடியும். அதை அங்கே கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பர்ஃபெக்டாக இருக்கலாம். ஓகேங்களா? ஃபாஸ்ட் ஃபுட்டு செய்யறது முக்கியம் இல்லை. இப்போ இதோடைய செய்யக்கூடிய முக்கியத்துவத்தை உணர்ந்தாலே இதை ஏன் கடையில் சாப்பிடக்கூடாது, தரமற்ற கடைகளில் நல்லா செய்கிற கடைகள் இருக்குதுங்க, அதுக்காக உடனே அந்த மென்டாலிட்டிக்கு வந்துடாதீங்க. தரமற்ற கடைகளில் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெளிவு பிறந்துடும். ஏன்னா தேர்ந்தெடுக்கையில் எவ்வளவு அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட முடியுது. எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் நான் பார்த்த வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட்டு இந்த அளவுக்கு காளான் சில்லி போடையில் எவனும் பார்த்ததில்லை. ஓகே, எடுப்பாங்க டக்கு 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 டக்குன்னு அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சொல்கிறேன், டப்புன்னு எடுத்து போடுவாங்க, வெட்டுவாங்க, உள்ள தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதை தின்னு போட்டு அன்னத்தன்னைக்கு அதாச்சு இதாச்சுன்னு நம்ம தான் ரெண்டாவது பண்ணணும். இல்லைனாலும் போக போக பின் விளைவு பெருசாக இருக்கும். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ நான் காளான் சில்லி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா இப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை இதோ அடுத்த டேஞ்சர் வந்தாச்சு, இது யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஒஸ்ட்டு. முதல்ல பார்த்ததை விட ரொம்ப ஒஸ்ட்டு. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கையில் பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுன்னா குழம்பு கருக்கியில் பாருங்கள். ஏன்னா இந்த தாட்டி வந்த பேக்கெட்டுக்கு சரியில்லை. குழம்பு கருக்கியில் அது வந்து சென்டரில் வர்றது கெட்டு போனது. ஸோ வெரி வெரி டேஞ்சர். கொண்டாங்க, இதையெல்லாம் வெளியே எடுத்துருவோம். ஸோ இப்போ ரெண்டெண்ணா நம்மளுக்கு போனதுனால காம்பன்சேஷனாக அதிலிருந்து நம்ம ரெண்டெண்ணா எடுத்துக்கலாம், நல்லா இருக்கிறது. ஓகேங்களா? இதில் நல்லா இருக்கு. ஓகே, ஆனால் பழைய காளான் மக்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க, தொட்ட உடனே தனித்தனியாக பிரிஞ்சு போகுது. இது தனியாக இந்த கொடை மாதிரி வருது இல்லைங்களா, இந்த வர்ற இடத்துல இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு பதிலாக தொட்டந்தையுமே இது தனியாக அந்த மேலே இருக்கிற முட்டு தனியாக பிரிஞ்சதுனால ஓல்டு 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 ஓல்டுன்னு நினச்சிக்கங்க, போதுமானது. ஸோ இப்போ இதில் ஏதாவது பெருசு சிறுசு இருக்கான்னு பார்த்துடலாம். ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் அந்த மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
தொட்டாலே உடையுது மக்களே. Poun Amma பயந்துட்டு என் கையில் கொடுத்துட்டாங்க. டேய் அப்போ கடைசியில் என்னை திட்டுவேன், நீயே அறுத்துக்கடா டவுசர் பாண்டி, நீ எவ்வளோ தூரம் பிடுங்குவியோ பிடிக்க, கடைசியில் என்னை திட்டுவேன்னு வேக்காம கொண்டாந்து நம்ம தலையில தள்ளிட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்களேன், தோட்டத்தையும் லொடுக்கு லொடுக்குன்னு கழட்டு போகுது. பழசு மக்களே, காளான் பழசு. ஸோ இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பேசுவோம், Poun Amma வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக செய்கிறவங்க. மிஸ் ஆச்சுன்னா நீயே மிஸ் ஆகலாமா அப்படின்னு சொல்லி கேட்போங்கிறக்காக இந்தாடா மகராசா நீயே அறுத்துக்கன்னு கொடுத்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பர்ஃபெக்டாக அந்த பெருசுகளை சிறுசு பண்ண போகிறோம். இது எப்படி இருந்தாலும் உடஞ்சுதான் ஆகும் பெரட்டியில், வேறு வழி இல்லை. ஸோ இப்போ பக்குவமாக தேர்ந்தெடுக்கக்கூடியதை பார்த்துட்டீங்க. அதில் கழிக்க வேண்டிய பகுதி சரிங்களா? இங்கே பாருங்க, தோட்டந்தையுமே தனியாக பிடுங்கிருச்சு. ஓகே, கழிக்க வேண்டிய பகுதி. ஸோ ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம இங்கேயே வந்து இதில் இருக்கிறதையெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம், நம்மளுக்கு என்ன நம்மெல்லாம் டேஞ்சர் பண்ணும் அப்படிங்கிறத. ஸோ உங்களுடைய நேரம் எல்லாமே நல்லதாக இல்லை, கெட்டு கெட்டது நிறையா இருந்ததுனால அந்த பகுதியெல்லாம் தெளிவாக எடுத்துட்டோம். இதை வேணால் நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம குடும்ப உறவுகளுக்கானதில் க்ளோஸில் ஃபோட்டோ எடுத்து நம்மளுடைய ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பார்க்கக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஃபேஸ்புக்கில் வெறும் போஸ்ட்லேயும் நீங்கள் பார்க்க முடியும், இன்ஸ்டாலேயும் அப்படி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஆரம்பிக்கலாங்களா? வழக்கம் போல் முதல்ல நம்ம இது கூட சேர்த்துறது, இதில் உள்ளதை எல்லாத்தையும் சுத்தி செய்து எடுக்கக்கூடியது வழக்கம் போல் நாட்டு கடலை மாவு. ஸோ எவ்வளோ பயன்படுத்துகிறோன்னு பாருங்கள். காளானோட பயன்படுத்தியில் மட்டும் கடலை மாவை அதிகமாக பயன்படுத்திடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகிறவங்க. ஸோ நம்ம ஒரு ரெண்டரை எவ்வளோங்க, ரெண்டரை தான் போடுறோம். இதே வந்து இந்த அளவுக்கு சிக்கன் எடுத்திருந்தால் குறைஞ்சது நாலு இல்லை அஞ்சு ஸ்பூன் போடுவோம். ஆனால் காளானுக்கு அவ்வளவு வேண்டாம். ரொம்ப போட்டிங்கனாலும் வேற மாதிரி அந்த யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகுதுங்கிறவங்க, மூட்டு மூட்டுக்கு வலிக்குதுங்கிறவங்க, ஸோ புரதம் எடுத்தாலே எனக்கு பிரச்சனைங்கிறவங்களுக்கெல்லாம் சிக்கலாயிரும். அளவாக சேர்த்துங்க. இந்த காம்பினேஷன் இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாமல் சேர்ந்துட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெண்டரை எப்பவும் போல் நம்ம சேர்த்துறது. ஸோ அதில் ஒரு ரெண்டரை, இதில் ஒரு ரெண்டரை, மொத்தம் அஞ்சு. ம் இந்த காளானை அதிகமாக இன்சுலேட் ஆகிற மாதிரி பார்க்காதீங்க. இது வந்து கொஞ்சம் அந்த காளானோட வெளிப்பகுதி, அதாவது நம்ம பேஸ்ட் தயாரித்தோம்னா எல்லாம் மூடி இருக்கிற மாதிரி இருக்க வேண்டாம், கொஞ்சம் வெளிப்பகுதி தெரிகிற மாதிரி பண்ணிடுங்க. எஸ்பெஷலி இந்த தண்டு பகுதி கிட்ட எல்லாம் தெரிகிற மாதிரி பண்ணிடுங்க. அது எண்ணெயெல்லாம் வெந்துருட்டும். காரணம், இது பழைய காளான், ஃப்ரெஷ் அல்ல. ஏன் நம்ம நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம்னா, ரியல் டைமிங்கில் தான் ஏன் காட்டுறோம்னா, அங்கே சொல்ல வேண்டிய டிப்ஸ் அந்த இடத்துல நிறுத்தி சொல்கிறோம்னா, நீங்கள் பலன் பெறணும் அப்படிங்கிற நோக்குக்காக வைக்கிறது. நல்லா நோட் பண்ணிக்க, நீங்கள் பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நிகழ்ச்சி வழங்குறது, உங்களை பார்வையாளராக மாத்துறதுக்காக அல்ல. ஸோ அந்த எண்ண ஓட்டத்தில் பொறுமையாக பாருங்க. ஸோ இப்போ நம்ம ரெண்டு எண்ணம் சேர்த்திருக்கோம். இப்போ சேர்த்துனதுக்கு பேர் இன்க்ரீடியன்ஸ் டூ. குடும்ப உறவுகள், புதியவர்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு பயன்படுத்திக்கணும். ஸோ இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூள் அரைக்கிற பக்கம் நேரடியாக போய் வாங்கினது. நான் எந்த ஒரு கார்ப்பரேட் ப்ராடக்டையும் வரமிளகாயிலும் மஞ்சள்லையும் நூற்றுக்கு ஐநூறு பர்சன்ட் பயன்படுத்துறதில்லை. ஓகேங்களா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த சிகப்பு மேலே மட்டும் நாட்டு ரக மஞ்சள் தூள் கரெக்டாக ஒரு ஸ்பூன் நல்லா நச்சுன்னு போட்டுருங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஜிஞ்சர் பவுட்ரு, சுக்கு இங்கே இருக்கணும். சிக்கன்ல இந்த இடத்துல நம்ம போட மாட்டோம், நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு இதுக்கு உள்ளது பழைய காளான். ஸோ காளான் பழசுங்கிறனால அஞ்சு சிட்டிகை இந்த மஞ்சள் மேலே சுக்கு இருக்கிற மாதிரி. Okay, dry ginger powder, country red chilli powder, country turmeric powder, country dry ginger powder, சுக்கு அப்படின்னு அழைப்பாங்க. ஓகே, ஸோ தமிழில் இப்போ இது எல்லாம் போட்டிருக்கோம். முதல்ல இதை வந்து பிரட்டணும். ரொம்ப நசுக்கி பிரட்ட வேண்டாம், ஏன்னா உடஞ்சிரும் பழசாக இருக்கிறதுனால. இப்போ இதுக்கானது நான் பிரட்ட பிரட்ட பவுனம்மா ஒன்று தயாரிப்பாங்க, ஏன்னா டைம் மிச்சப்படுத்துறதுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். புது காளான்லேயே நிறைய தண்ணி விடும், பழைய காளான்ல சீக்கிரம் தண்ணி விட்டுரும். ஸோ இந்த தண்ணியை ஊத்துறதுக்கு முன்னாடி ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணி எண்ணெய் எண்ணெயெல்லாம் தயார் பண்ணி டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடணும், இல்லைன்னா ஓவராக எண்ணெய் இழுத்துரும். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு போதுமானது. ஸோ இங்கே கொண்டு வாங்கம்மா, போடுங்க. இப்போ போதுமா இருக்கு, கொஞ்சம் குறைங்க. ம் இப்போ இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பை நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ பவு நம்ம அதைய இதில் கலக்குவாங்க. ஸோ அவங்க சைடு அதை செய்யட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம நான் இதை பிணையறதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணிடலாங்களா? நம்மளுக்கான ஒர்க் இந்த பக்கம் சைடு. ஸோ இப்போ நம்ம ஒரு ஈயச்சட்டி, அதில் பயன்படுத்தக்கூடியது ரேசன் பாம் ஆயில், நோட் பண்ணிக்கங்க. ரேசன் பாம் ஆயில் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அந்த தெவஞ்ச மாதிரி வருது, உன்னால் பார்க்க முடியும். Now we are using ration palm oil, palm oil, palm oil Tamil, palm ஆயிலும் பைங்க, அது ஏதோ பேர் இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரியாக வரலன்னா ஹைட்டுக்கு ஓகே, போதுமானது. இப்போ இதைய பற்ற வைக்கலாங்களா?
இது ஹீட் ஏறட்டும். டைமிங்கை நோட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இது கூட இன்னி அந்த சோடியம் குளோரைடு வாட்டர், என்னதுங்க, உப்பு கரைசலோடைய ஃப்ரேமில் கேட்டுக்குமா, உப்பு இங்கே வைமா ஃப்ரேம் எதுமா, உப்பு கரைசல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க. உப்பு கரைசலோட எப்படி சொல்லுங்க சயின்டிஃபிக் பேர் H two O plus sodium chloride ரெண்டு சேர்ந்து இருக்குது. இது கூட சாதாரண கல்லுப்புல இருக்கிற மினரலும் இருக்கும், வாட்டரில் இருக்கிற மினரலும் கூட சேர்ந்து இருக்கும். Not only H two O, also mineral also contain in our area country water. ஓகேங்களா? நாட்டு தண்ணின்னு வச்சுங்க. எல்லாத்துக்கும் நாட்டு போட வேண்டியதாக இருக்குது, இன்னைக்கு வேறு வழி இல்லை. ஸோ இப்போ அது தயாராகிட்டு இருக்குது. இப்போ நான் இதை ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த மஞ்சளையும் சுக்கையும் முதல்ல நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம முதல்ல இங்கே பாருங்கள், ட்ரையாக பொகு பொகுன்னு பெரட்டுங்க, ரொம்ப பெரட்டிட வேண்டாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே எல்லாத்து மேலேயும் அப்ளை ஆகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதிக எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு சிம்பிளான டிப்ஸு, பொறுமையாக பாருங்கள். எனது அருமை சகோதர சகோதரிகளை, மற்ற எல்லா சில்லியை விட காளான் சில்லி கொஞ்சம் கிரிட்டிக்கலானது. சீக்கிரம் என்ன ஆயிரும், மடமட மட மட மடன்னு தண்ணி விடும். அதே நேரம் இழுக்கிறது எண்ணெயும் ஓவராக இழுக்கும். ஓகே, ஸோ இப்போ அதோடைய எல்லா பகுதியிலையும் நம்ம போட்டிருக்கிற நாட்டு ரக வரமிளகாய் தூள், நாட்டு ரக மஞ்சள் தூள், நாட்டு ரக சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் பவுடர் அப்ளை ஆயாச்சு. ஸோ இப்போது நம்ம இந்த பவுடரை இங்கே ட்ரையாக இருக்கு இல்லைங்களா, அதோட பக்குவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மிங்கிளாக இருக்கா. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி முதல்ல செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஊற்றுங்க மாட்டாங்கண்ணா. எல்லாத்துக்கும் மேலே கொஞ்சம் கொஞ்சம் கையில் ஊற்றுங்க, கொடுங்க, ஊற்றிடுங்க ஊற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் டூ டக்குன்னு தண்ணி இழுத்துரும். ஸோ ரொம்ப ப இது பண்ணாமல் இப்போ பவுனம்மா தயார் பண்ணுங்க தயார் பண்ணுங்க, இந்தாங்க இதை கையில் வைங்க, தயாராக இருங்க, நான் டக்குன்னு போடுறேன், டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த பிளாஸ்டிக் வெளியே எடுத்துக்கலாம். கூட சேர்த்து சாப்பிட வேண்டியதெல்லாம் இருக்குது, இன்னும் நினைச்சு முடிஞ்சிருச்சு போயிடாதீங்க. ஸோ மொதல் அடசல் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இதை மட்டும் அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறேன், ரெண்டு நிமிஷம் ஊற வைக்கிறேன்னு வச்சிடாதீங்க, ஓவராக தண்ணி விட்டுரும். ஓகே, நம்மளோட இதில் உங்களுதுல நீங்கள் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துவீங்க என்ன ஏதுன்னு தெரியாது, தெளிவாக பார்த்துங்க. ஸோ இப்போ இது இவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லைங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு பாருங்கள், வேறு லெவலில் தண்ணி தொட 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 தண்ணி ஓட்டம் வந்துடும். ஸோ இப்போ நம்ம எல்லாத்துலேயும் மிங்கிள் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ வேறு லெவலில் இருக்கும். இப்போ போடலாங்களா? எண்ணெயும் காஞ்சாச்சு, ரெடி. ஏன் நாங்கள் எடுத்ததே பர்ஃபெக்டாக போடுறோம்னா உப்பு இதெல்லாம் நம்மளது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ லைட்டாக இது பண்ணுங்க, போட்டாங்க பார்த்துங்க.
ஃபஸ்ட் அடசலுங்கிறதுனால கீழே கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும், ரெண்டாவதுல கரெக்டாக இருக்கும். ஓகே, சத்தத்தை நோட் பண்ணுங்க. இது வந்து கன்டினியூஸாக வேக வைக்காமல் இப்படி வெளியே எடுத்து இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா சூடு ஆற விட்டு மறுபடியும் உள்ளே போட்டு வேக வைங்க. கன்டினியூஸாக உள்ளே போட்டு வேக வச்சுட்டு இருக்காதீங்க, திரும்பவும் சொல்கிறேன். ஓகே, இப்போ இதோட சேர்த்தி சாப்பிட வேண்டியது கட்டாயம் எலுமிச்சம்பழம் இருக்கணும், சின்ன வெங்காயம் இருக்கணும், இல்லாதவங்க பெரிய வெங்காயம் பயன்படுத்திங்க. கொத்தமல்லி தழை இருக்கணும். ட்ரிபிள் லேயர் வீடியோ எனது அருமை சகோதர சகோதரிகளை, கொத்தமல்லி தழை இருக்கணும். கொத்தமல்லி தலையை கட் பண்ணி கூட வச்சுக்கணும். மூன்று லேயர் வீடியோ தெளிவாக புரிஞ்சுங்க, ட்ரிபிள் லேயர். ஓகே, இப்போ அற்புதமாக நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக இன்சுலேட் ஆகாமல் சில இடங்களெல்லாம் குறிப்பாக அந்த தண்டுகள்ல எல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி பேஸ்ட்டை கம்மியாக போட்டிருக்கிறோம். காரணம் என்னென்னா பழைய கேளான். ஸோ நம்மளுக்கு வந்து சில டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பேக் பண்ணி காலையில் இல்லை அடுத்த நாள் சாயங்காலம் கைக்கு வர்ற மாதிரியெல்லாம் வரும். ஏன்னா நம்ம காளான் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். ஓகே, ஸோ அதனால தான் இதோடைய தரமெல்லாம் என்ன டவுசர்னு தொட்ட உடனே சொல்லுவேன் இது என்ன ரேஞ்சில் இருக்குன்னு. ஸோ இது பழைய காளான். ஸோ பழைய காளானுங்கிறனால எல்லாமே மேலே இன்சுலேட் பண்ண வேண்டாம். எண்ணெய் உள்ளே இறங்கட்டும், காளான்குள்ளேயும் உள்ளே போய் வேகட்டும். சப்போஸ் நம்மளை மீறியும் பூஞ்சைகளில் அந்த கெட்டு போனது நல்லா தெரிஞ்சுங்க. நார்மலாக கெடுறது பூஞ்சை, நல்லாத்து மேலே காற்றுல வர்றது அதிகமாக கெடுறது பூஞ்சை அங்கே உட்காரும். பூஞ்சையே கெட்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம சாதாரண காய்கறி கடையில மேலே வர்றதுக்கு பேரு பூஞ்சை, சரிங்களா? அதுல இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல ஃபர்ஸ்டா இருக்கிறது பூஞ்சை. அந்த பூஞ்சையோட வகையெல்லாம் ஒன்று உருவாக்கி அதுலயே நல்லதுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு பயன்படுத்தியில அந்த பூஞ்சை கெட்டா என்ன ஆகுங்கிறத யோசிச்சுக்கணும். அப்ப அதுல கெட்டு வர்ற பூஞ்சை எவ்வளவு பெரிய டேஞ்சரா இருக்குங்கிறத யோசிச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம், அற்புதமா சுருங்கிருச்சு எல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி உள்ள இருந்திருக்குது, இழுத்து வெளியே எடுத்துருச்சு. இங்க பாருங்க, ஊத்துன எண்ணெயும் இன்னும் அப்படியே இருக்கும். இன்னும் நான் முழுசா சுடையிலையும் காட்டுறேன், எண்ணெய் அதிகமா இருக்காது. ஸோ இப்படி நீங்க காளான் சில்லியை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல்ல எப்படி சொல்றது, நீங்க சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனை இல்லாம சக்தி சுவை நிறைந்ததா இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னொரு அடசுல போட்டுட்டு இதுல இருக்கிறத நம்ம டேஸ்ட்டு இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். எங்கள் சமையல் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. பீம மகாராஜா, நல மகாராஜா நம்ம கையிலையும் சரி நாவுலையும் சரி அப்படி விளையாடுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஆரம்பிக்கலாங்களா?
ஏன் அவங்க ரெண்டு பேரை சொல்றேன்னா, சமையலில் உலகில் தலை சிறந்தவர்கள் அவர்கள் இருவரே. ஓகே, நல மகாராஜா, பீம மகாராஜா. ஸோ இப்போ பவுனம்மாக்கு ஒன்று இந்த அப்படிங்க. ஸோ இது சிம்மில் வைங்க. இப்போ இதை பிச்சு நம்ம சாப்பிட்டு உப்பு இதெல்லாம் பார்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. மீன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மீன் மீன் ஃபிஷ் அந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்கா? உப்பு காரம் எப்படிமா இருக்கு சொல்லிடு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம் இப்போ இதுக்கு கொஞ்சம் லெமனை கட் பண்ணி புழிஞ்சுக்கணும். பெரிய வெங்காயம், உடல் சூடு இதில் உள்ளவங்க சின்ன வெங்காயத்தை மட்டும் பயன்படுத்துங்க. Okay, triple layer video. கொத்தமல்லியை கட் பண்ணி அதையும் கூட கொஞ்சம் தனியாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? இதில் இன்னும் பிரச்சனை இருக்குதுங்கிறவங்க எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதுக்குள்ளே சுக்க மறுபடியும் இங்கே கொஞ்சம் போட்டு கலக்கி அந்த இதையை இது மேலே தெளிச்சுக்குங்க. நான் சொல்கிறது பாயிண்ட் புரியுதுல்லைங்க? ட்ரிபிள் லேயர் வீடியோ புரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து நாங்கள் சுட சுட சாப்பிட்ணும். நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஆரோக்கியமாக செய்து சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்குக்காக உங்கள் முன்னாடி வைக்கிறோம். தேவைன்னா பயன்படுத்துங்க. இன்னும் எங்களோட பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் இன்னைக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை எப்படி பட்டாசா வீட்டிலேயே பக்குவமாக குரு வைத்திய உணவே மருந்தாக செய்து சாப்பிட்றதுன்னு வைக்கிறோம். தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளலாம். ஸோ ஃப்ரேமில் வாங்கம்மா. ஸோ போடுங்க எண்டு கார்டை. நான் நிறைய பேர் வெயிட், நிறைய பேர் எண்டு கார்டு போடையில் நீங்கள் ஃப்ரேமில் இல்லை ஃப்ரேமில் இல்லைங்கிறீங்க. போடுங்க போடுங்க எண்டு கார்டை.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா.
ம் என்ன சாப்பிடு.
நன்றி, வணக்கம்.
ஓகேங்களா? கிளவி திட்டிகிட்டே இருக்கிறேன்னு வேற எங்க அம்மா கொஞ்சம் இல்லாமலாம் வெளியே காட்டுவாங்க. என்னடா பம்பா போச்சு உங்களுக்கு. போடுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களை.